திடீர் சுற்றுலாத்தலமாக மாறிய கொண்டாங்கி ஏரியில் குளிக்க மாவட்ட காவல்துறை தடை, ஏமாற்றத்துடன் சென்ற பொதுமக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த கொண்டாங்கி ஏரி முழுவதுமாக நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. இதனால் அந்த ஏரி திடீர் சுற்றுலாத்தலமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் ஏரிக்கு வருபவர்கள் தங்களது செல்போன்களில் வீடியோ பதிவு செய்தும் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டும் சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் இன்று ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி என்பதால் குடும்பத்துடன் அனைவரும் வெளியே செல்வது வழக்கம். அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதியில் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் குளிப்பதற்காக கொண்டாங்கியை நோக்கி படையெடுத்தனர். ஆனால் அவர்களை செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறையின் சார்பில் தடியை வைத்து அவர்கள் மேல் ஏறி சொல்லி அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து பொதுமக்கள் காவலர்களிடம் கேட்டபொழுது மாவட்ட செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பி தான் குளிக்கக்கூடாது என தடை விதித்துள்ளார் என தெரியுது நல்லா இருக்க. இதனால் ஏமாற்றத்துடன் சுற்றுலா பயணிகள் திரும்பி சென்றனர்.
எஸ்பி உத்தரவுனாங்க.
இந்த மாதிரி போட்டு போட்டு தான்.